ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி நாக்குக்கு சுருக்குன்னு நல்ல தொண்டைக்கு ஏதமாக இருக்கிற மாதிரி நாட்டுக்கோழி பெப்பர் கிரேவி தான் செய்ய போகிறேன். சுட சுட சாதத்துலேயும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான சுவையில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். நாட்டுக்கோழி பெப்பர் கிரேவி செய்கிறதுக்கு அரை கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா வறுத்துக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நாட்டுக்கோழினாலே இந்த மாதிரி மிளகு வறுவல், மிளகு கிரேவி, மிளகு குழம்புன்னு வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தொண்டைக்கும் இதமாக இருக்கும். மிளகு வறுவல் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு மிளகாயோட குவான்டிட்டியை கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. மிளகோட காரம் மட்டும்தான் இருக்கணும். இப்போ நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை மாற்றி வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பவுடராக அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்து அதே கடாயில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி அப்படின்னாலே நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாவை கட் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பச்சை மிளகாவோட காரம் இறங்காமல் அதோட ஃப்ளேவர் மட்டும் நமக்கு கிடைக்கும். காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாவை கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு வெங்காயம் பச்சை மிளகாவும் நல்லா சூப்பராகவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதோட ஒரு தக்காளி பழம், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே கறி சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா தக்காளியோட அளவை கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த குழம்பாக இருக்கட்டும், கிரேவியாக இருக்கட்டும், வறுவலாக இருக்கட்டும், அதோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம அலசி எடுத்து வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கறியில் விடுற தண்ணி அப்புறம் நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெயிலே தான் இந்த கறியை வேக வைக்க போகிறோம். நான் தனியாக விசில் எதுவும் விடலை, அப்படியே டைரெக்டாகவே வேக வைக்க போகிறேன். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம குக்கரில் வேக வச்சு அதுக்கப்புறம் செய்கிறதுக்கும் இந்த மாதிரி டைரெக்டாக எண்ணெயிலே வதக்கி செய்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வைக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா கறி வெந்து வந்துருச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இதோட நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு மீதி எடுத்து வச்சுக்கலாம். காரத்தோடைய அளவு சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் அதை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை அப்படியே வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. எந்த அளவுக்கு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். அடுத்து கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து நம்ம இன்னும் உப்பு எதுவும் சேர்க்கலை, அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு தேவைக்கேற்ப உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அவ்வளோதான். அடுத்து ஒரு அரை குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு மூடி போட்டுடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கிரேவி பதத்துக்கு கொதித்து வரணும். கொதிச்சுட்ருக்கும்போதே அதோட மனம் சூப்பராக இருக்குது. எப்படா ரெடியாகும்னு இருக்குது பாருங்கள். 10 நிமிஷம் கழித்து எண்ணெய் பிரிஞ்சிட்டு நல்லா கிரேவி பதத்துக்கு ரெடியாகி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ஃபைனலாக ஒரு கைப்பிடி மல்லித்தழையை தூவிக்கலாம். தூவி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். என்னோடய ஸ்டைலில் சூப்பராக காரஞ்சாரமாக நாட்டுக்கோழி பெப்பர் கிரேவி ரெடி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.